பாஜக அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கம் அப்படின்னு திமுகவால எப்பவுமே அழைக்கப்படுற ஒன்று தான். ஸோ தொகுதி மறுவரை அப்படிங்கிறது இப்போதைக்கு ஒன்றுமே கிடையாது, இப்போலாம் அதை நாங்கள் கிடையவே கிடையாது, ஆரம்பிக்க போகிறது இல்லை, அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல சர்ச்சைகள் போச்சு. ஆனால் திமுக அரசாங்கம் தெளிவாக சொல்லிட்டாங்க, தொகுதி மறுவரையறை அப்படிங்கிறது சும்மா லேசுப்பட்ட விஷயம்லாம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு பாப்புலேஷன்ஸை கம்மி பண்ண சொல்லி எங்கள் சைடில் இப்படிலாம் வலியுறுத்திட்டு அப்படியே வட மாநிலங்கள் சைடில் நல்லா இன்க்ரீஸ் பண்ணிட்டு இப்போ அவங்க சைட் பாப்புலேஷன் அதிகமாக இருக்குது, அதனால தொகுதி அவங்களுக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி டோட்டலாக மாற்றி விட்டுருவீங்க. அந்த வேலை இருக்கவே கூடாது அப்படிங்கிறத மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு கண்டனமாகவும் ஆர்ப்பாட்டமாகவும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். அதன் வகையில் நம்ம வந்து 2026 எப்படியா இருந்தாலும் லைக் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு, மக்கள் தொகை எவ்வளோ அப்படிங்கிறதையும் சேர்த்து ஒன்னாவே எடுத்துடலாம் அப்படிங்கிறத மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க இல்லையா? ஸோ அவங்க சொன்னதுக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தயாநிதி மாறன் அவர்கள் தனது எக்ஸ் வலைதளத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி 84இன் கீழே 2026க்கு மேலே, அதாவது 2026க்கு மேலே மேற்கொள்ளப்படும் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு அப்புறமா நம்ம ஒழுங்காக பண்ணாத காரணத்தினால அதன் அடிப்படையில் தொகுதி மறுவரையறை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாரு. 2027ல மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய கொஸ்டின் என்ன, இப்போ எதுக்காக நீங்கள் எடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிறீங்க, அதுக்கப்புறம் தொகுதி மறுவரையறை எடுக்கப்படும் சீரமைக்கப்படும் அப்படிங்கிறீங்க, என்ன எதில் போயிட்டு இருக்கு இந்த பேசிஸ்ல அப்படிங்கிறத தயாநிதி மாறன் கேள்வியாக கேட்டிருக்காரு. ஸோ மக்களவையில் தமிழ்நாட்டின் பிரதிநிதித்துவம் எப்பவுமே குறையவே கூடாது. லைக் இப்போதைக்கு இருக்கிற பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 7.18% கரெக்டாக. ஸோ இதில் எந்த மாற்றமும் இருக்கக்கூடாது, அது இருக்காது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்கிறீங்க. லாஸ்ட் கோயம்புத்தூர் மீட்டிங்க்கு அமித்ஷா அவர்கள் வந்திருந்தாரு, அப்போ வந்து அவர் சொல்லியிருந்தாரு. பட் அது வந்து எந்த அளவுக்கு ஷுவராக நீங்கள் சொல்ல முடியும்? சட்டப்பூர்வமாக எழுதி எங்களுக்கு வந்து ஒரு திருத்தமாகவே நீங்கள் கொடுக்கணும், உங்களுடைய வார்த்தைகளை நாங்கள் நம்பவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கேள்விகளை பொழந்து கட்டிட்டு இருக்காரு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Bye.